Hi, welcome to maadi vivasaayam. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தை என்ன வேலை பார்த்தோம் அப்படின்னா, கொஞ்சம் விதைகள் போட்டோம். இப்போ வந்து இந்த செடியில், பாவக்காய் செடியில் ஃபுல்லாக இலைகள் எல்லாமே மஞ்சள் நிறமாகி கருகி கருகி போகுது. ஸோ இப்போ இதுக்கு வந்து pottasium சத்து தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன வந்து வாழைப்பழத்தோல் வந்து காய வச்சு வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக அந்த வாழைப்பழத்தோலை நம்ம வீணாக தூக்கி போடாமல் அது இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி ஒரு வாரத்துக்கு நம்ம நல்லா காய வச்சோம்னா காஞ்சிரும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து இதை வந்து மண்ணுக்கு நம்ம உரமாக கொடுக்கலாம். இப்போ இது எப்படி கொடுக்குறோன்னா, இந்த செடி இருக்குது பாருங்கள், பாவக்காய் செடி, அதனுடைய வேரை விட்டு கொஞ்சம் தள்ளி நம்ம நல்லா ஒரு பள்ளம் பறித்து அதுக்குள்ளே வந்து இந்த வாழைப்பழத்தோல் ஒரு கைப்பிடி போட்டு நம்ம தண்ணி விட்டுகிட்டே வரும்பொழுது அது நல்லா ஊறி மக்கிரும் மண்ணில். அதுக்கப்புறம் இது நல்லா உரமாயிடும். இப்போ இந்த காய்ந்த இலைகள் எல்லாமே, இந்த manjal ilaigal எல்லாமே இந்த மண்ணிலேயே அப்படியே நம்ம போடுறதுனால இதை மக்கும்போது இதுவே மறுபடியும் செடிக்கு சத்தாயிடும். இப்போ இந்த காய்ந்த இலைகளை போடுறதுனால இன்னொன்று என்னென்னா, மண்புழுக்களின் எண்ணிக்கையும் அதிகமாகும். பாருங்கள், இப்போ நம்ம முன்னாடி காமிச்ச மண்புழு அது வந்து இந்த இலைகளெல்லாம் சாப்பிட்றதுக்காக தான் அந்த மண்புழு எல்லாம் மேலே இருக்குது. அடுத்தது வந்து இன்றைக்கி கொத்தமல்லி விதைக்கலான்னு எடுத்து வச்சுருக்கேங்க. இது கொஞ்சம் வந்து பூச்சி அரிச்ச மாதிரி தான் இருக்குது, பட் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி போடுறேன். இப்போ வந்து இது வந்து நம்ம போடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி நல்லா உடச்சிட்டு நல்லா வச்சு ஒரு தட்டையாக ஏதாவது ஒரு பொருளை வச்சு நம்ம நல்லா தேய்க்கும் பொழுது ரெண்டாக உடஞ்சிரும். அது உடஞ்சிருச்சுன்னா மண்ணில் போடுறதுக்கு அது முளைச்சி வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். முழுசாகவும் போடலாம், பட் இந்த மாதிரி உடச்சி போட்டோம்னா கொஞ்சம் முளைச்சி வர்றதுக்கு, முளைப்பு பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக இப்படி போடுறோம். இப்போ நான் இதை விதைக்கிறதுக்கு முன்னாடி கீரை பேக்கில் தான் போட போகிறேன். இப்போ இதை நான் போடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறேன்னா, நல்லா இந்த மாதிரி பார் போட்டுக்கிறேன். லைனு நல்லா லைனாக மண்ணை பறிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த உடைச்ச கொத்தமல்லியை அதில் தூவிட்டு மேலே மண்ணை விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பூவாளியில் தான் தண்ணி ஊற்றணும். நம்ம வந்து பூவாளி இல்லைன்னா நம்மக்கிட்ட வந்து வாட்டர் பாட்டில் மூடியில் சின்ன சின்னதாக ஓட்டை போட்டு கூட நம்ம வந்து செடிக்கு அப்படியே தண்ணி விடலாம். ஏன்னா கீரை விதைக்கும் போது இந்த மாதிரி சின்ன விதைகளெல்லாம் போடும் பொழுது நம்ம பூவாளியில் தண்ணி விட்டால் தான் கரெக்டாக இருக்கும். இல்லை அப்போ தான் விதைகள் எல்லாமே கரைஞ்சி மண்ணோடு ஓடாமல் இருக்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் நல்லா ஃபுல்லாக நான் தூவி விட்டுட்டு மேலே அந்த மண்ணை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து பூவாளியில் இந்த மாதிரி தண்ணி விடுறேன். விட்டுட்டு அப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் அரைக்கீரையும் போட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் கீரைகள்லாம் இருக்குதுங்க. பாலக்கீரை, அப்புறம் கொஞ்சம் சிகப்பு பசலைக்கீரைன்னு இருக்குது. அதெல்லாமே பறித்து எடுத்துகிட்டு அப்புறம் பூக்கள் கொஞ்சம் செம்பருத்தி பூக்கள் நாளைக்கு செவ்வாய்க்கிழமை சாமிக்கு வைக்கிறதுக்காக பூஜை ரூமுக்கு ரெடி பண்ணுறதுக்காக கொஞ்சம் பூக்கள் எல்லாம் இருந்தது, அதவும் பறித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுதாங்க இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பறித்த கீரையும் கொஞ்சம் 4 வெண்டைக்காய் சிகப்பு வெண்டை இருந்துச்சு, அதுக்கப்புறம் கொஞ்சம் செம்பருத்தி பூ. இந்த மாதிரி நிறைய நம்ம வீடியோ பார்க்குறது.